எங்கட மக்கள் உறைந்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு அடி ஒன்றரை அடியிலேயே உடல்கள் வெளியில வர வலிக்கிறது.
சும்மா அப்படியே மேலேயே போட்டு மூடி இருக்காங்க.
இப்ப மேலே போட்டு அப்படியே கிளறிட்டு மூடி இருக்கிறார்கள். சாதாரணமாக ஒரு உடலை அடக்கம் செய்ய ஒரு 6 அடி 6.5 அடியில குழி வெட்டி 7 அடியில வெட்டி ஒரு 6 அடி ஆழத்தில தான் அந்த உடல்கள் அடக்கம் செய்யப்படும்.
6 அடி.
அதுக்கு ஒரு ஒழுங்கு விதிகள் இருக்கு.
ஆம்.
ஆனால் இது ஒரு அடி 1.5 அடி 2 அடிக்குள்ளேயே உடல்கள் கொத்து கொத்தாக மிதக்க வலிக்கிறது. இப்ப நேற்றோட அந்த ரெண்டாம் கட்ட பணி முடிஞ்சிருக்குது. 19 உடல்கள் இதுவரையில உடல் கூறுகள் மீட்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு வயசுக்குட்பட்ட குழந்தைன்ற உடல் கூட 14 வயசு குழந்தைன்ற 14 வயசு சிறுவனோ சிறுமியோண்டு ஆண் பெண் என்னும் வேறுபாடு தெரியல. அந்த ஆய்வுகளின் மேற்கொள்ள பணியில இப்ப அந்த அகழ்ற பணி தான் நடக்குது. அதுல 14 வயசு சிறுவனோ சிறுமீன்ற ஒரு பார்ப்பற்கள் எல்லாம் இருக்குது. இப்போ ஒரு வயசுக்குட்பட்ட குழந்தைன்ற கூட இருக்குது. அப்ப தமிழர்கள் கொத்து கொத்தாக காணாமல் போயிருக்கிறார்கள், குடும்பம் குடும்பமாக காணாமல் போயிருக்கிறார்கள் என்று எங்கட மக்கள் இற்ற வரைக்கும் 3000 நாட்களுக்கு மேலே எங்கட பாதிக்கப்பட்ட அம்மாக்கள் போராடிக்கின்றிருக்கிறோம். ஆனா இன்றைக்கு புதகுழிகள்ல இருந்து வெளியில வார மாதிரி இந்த உடல்கள் வெளியில வரையக்க உண்மையில தமிழ் மக்கள் மட்டுமில்ல, மானிடத்தை நேசிக்கக்கூடிய எந்த ஒரு சமூகமும் இது ஒரு உரிய வைக்கக்கூடிய செய்தியாத்தான் இருக்குது.
மாஸ்டர், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் குறித்து எந்த செய்தியும் இதுவரைக்கும் நமக்கு கிடைக்கல. இதுக்கு முன்னாடி இருந்த மஹிந்த ராஜபக்ஷ வந்து அதை காணாமல் ஆக்கப்பட்டுட்டாங்க, அதை அவங்கெல்லாம் உயிரோடு இல்லை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு செய்தியை வந்து சொன்னார். அவர்களை எல்லோரையும் வந்து உயிரோடு கொன்று புதைத்திருப்பார்கள் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல, உறுதிப்பட எங்களால் சொல்லிடாம இருக்குது. ஆனா அரசாங்கம் இதுக்கு ஒரு பொறுப்பான பதில் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு ராஜபக்ச அரசாங்கம் சரி, அல்ல ரணில் சிறிசேனா கூட்டாட்சி அரசும் சரி, அல்ல தற்போதைய இப்ப அனுரா குமார திசாநாயக்கா கூட அண்மையில அவர் ஜனாதிபதி தேர்தல் நேரத்துல பிரச்சாரத்துக்காக போயிருக்க, நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்காக போயிருக்க இந்த ஏகேடி என்றவர் அனுரா காணாமல் ஆக்கப்பட்ட விஷயத்துல தான் நீதியை வழங்குவன், உண்மையை கண்டறிவர் என்று சொன்னவர். ஆனா அவர் ஜனாதிபதியா வந்த பிறகு 159 நாடாளுமன்ற உறுப்பினரோட 3/2 பெரும்பான்மையோட அவர் அரசாட்சி அமைச்ச பிறகு கூட காணாமலாக்கப்பட்ட பிரச்சனை குறித்து அவர் வாய் திறக்கிறார்கள். ஏனென்றால் அவரும் ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பினுடைய ஒரு தொடர்ச்சியாத்தான் நாங்கள் தற்போதைய அரசாங்கத்தை பார்க்கிறோம்.
அதுல பங்கு பெற்ற ஒரு ஆளு தானே அவரும்.
நிச்சயமாக அவர்களும் ஒரு யுத்தத்தை முன்னகர்த்திய மஹிந்த ராஜபக்ச அதனுடைய பங்காளிகளாக இருந்த அந்த யுத்தத்தை ஊக்கப்படுத்தியவர்கள்.
ம். ஆமா.